சத்தமாக பேசாதே, அமைதியாக இரு. வாழ்வின் யதார்த்தம் புரியும் போது ஒருவர் அமைதியாக விடுவார். பெரும்பாலான நேரங்களில் அமைதியாக இருக்கும்போது வாழ்வின் யதார்த்தம் புரியும். தேவையில்லாத எண்ணங்களில் இருந்து எவன் ஒருவன் தன்னை பாதுகாத்து கொள்கிறானோ அவன் எப்போதும் மகிழ்ச்சியாகவே இருப்பான். தன்னை தன் சொந்த சக்தியில் வைத்திருப்பவனே மிகவும் சக்தி வாய்ந்தவன். யாரையும் குறை கூறாதீர்கள். பல நபர்கள் மூலம் இறைவன் உங்களுக்கு வைக்கும் பரீட்சை அது. நான் அவர்களைப் போல இல்லாமல் இருக்க நிறைய பேர் என்னை ஊக்கப்படுத்தி இருக்கிறார்கள். டிசிப்ளின், ஒழுக்கம் இல்லாத இலக்குகள் வெறும் ஆசைகளாகவே இருக்கும். சத்தமாக பேசுவது வலிமையானது என்று நாம் அடிக்கடி நினைக்கிறோம். ஆனால் அமைதியானவர்கள் ஒரு சிறப்பு வாய்ந்த சக்தியை கொண்டுள்ளனர். அவர்கள் கூர்ந்து கவனிப்பார்கள், ஆழ்ந்த சிந்தனையாளர்கள், பேசுவதற்கு முன்பு விஷயங்களை உள்வாங்கி கேட்பவர்கள். நன்றி, வணக்கம்.